இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாலத்தீவு எதுக்காக இந்திய சுற்றுலா பயணிகள் கிட்ட அடிபணியுது, இந்திய சுற்றுலா பயணிகளோட நிலைப்பாடு என்ன, இதனால இந்திய மாலத்தீவு உறவு பலப்படுமா, மாலத்தீவு ஜனாதிபதியை India நம்பலாமா, இந்திய அரசாங்கத்தையும் இந்திய சுற்றுலா பயணிகளையும் எந்த அளவுக்கு தரம் தாழ்த்தி நடத்த முடியுமோ அந்த அளவுக்கு தரம் தாழ்த்தி நடத்திட்டு இப்போ சுற்றுலாவுக்கு வாங்க, சுண்ணாம்பு விற்க வாங்க அப்படின்னு மாலத்தீவு அரசாங்கம் இந்திய சுற்றுலா பயணிகளுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். மக்களை ஏமாத்துறதுக்காக, மன்னிக்கும், மக்களை ஓட்டு போட வைக்கிறதுக்காக பிஜேபி கட்சி வந்து எப்படி ரோட் ஷோ நடத்துனாங்களோ அதே மாதிரி மாலத்தீவுக்கு இந்திய சுற்றுலா பயணிகளை சுற்றுலாவுக்கு வர வைக்கிறதுக்காக மாலத்தீவு டூர் ஆப்ரேட்டர்ஸும் இந்தியாவில் ரோட் ஷோ நடத்துனாங்க. இந்த டூர் ஆப்ரேட்டர்ஸோட ரோட் ஷோ வேலைக்கு ஆகாமல் போன காரணத்தினால மாலத்தீவோட சுற்றுலாத்துறை அமைச்சர் இந்திய சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருக்காருங்க. மாலத்தீவு சுற்றுலாத்துறை அமைச்சரான இப்ராஹிம் ஃபைசல் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுடைய அரசாங்கமும் எங்களுடைய மக்களும் இந்திய சுற்றுலா பயணிகளை வரவேற்கிறோம். மாலத்தீவின் பொருளாதாரம் மாலத்தீவோட சுற்றுலாத்துறையை சார்ந்து தான் இருக்கிறதுனால இந்திய சுற்றுலா பயணிகள் எங்கள் நாட்டுக்கு சுற்றுலாவுக்கு வாங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காருங்க. இதுக்கு பதிலாக இந்திய சுற்றுலா பயணிகள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது ட்விட்டரில் என்ன கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் நாட்டு பிரதமர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, நாங்கள் வாரோம், மன்னிப்பு கேட்காம இந்த மாதிரி வாங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுக்கிறது சரியில்லை அப்படிங்கிற மாதிரியான கருத்து வந்து ட்விட்டரில் பரவிட்டுருக்கு. எதுக்காக இந்திய சுற்றுலா பயணிகள் பிரதமர் மோடி கிட்ட மாலத்தீவு அரசாங்கம் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க, அந்த கருத்து வந்து எதுக்காக பரவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் நம்மளோட பிரதமர் மோடி அவர்கள் வந்து என்ன செஞ்சாங்கன்னா லட்சத்தீவுக்கு பயணம் செஞ்சுருந்தாங்க. அதை வந்து மாலத்தீவு அரசாங்கத்தை சேர்ந்த அமைச்சர்கள் வந்து ரொம்ப தரம் தாழ்த்து பேசி தரம் தாழ்ந்து நடந்துக்கிட்டாங்க. அந்த காரணத்தினால தான் மாலத்தீவு சுற்றுலாவை நிறைய இந்திய சுற்றுலா பயணிகள் வந்து புறக்கணிச்சாங்க. அதன் விளைவாக தான் இன்றைக்கி மாலத்தீவு அரசாங்கம் இந்திய சுற்றுலா பயணிகள்கிட்ட அடிபணிஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சம்பவம் சார்ந்த காணொளி வந்து நம்மளுடைய சேனலில் இதுக்கு முன்னாடி வெளியிட்டிருந்தோங்க. அதை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஐ பட்டனில் அதுக்கான லிங்கை கொடுக்குறேன், அதில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பிரதமர் மோடியிலிருந்து இந்திய அரசாங்கமும் சரி, இந்திய சுற்றுலா பயணிகளும் சரி, அனைவரையுமே மாலத்தீவு அரசாங்கமும் மாலத்தீவு அமைச்சர்களும் தரந்தாழ்த்தி பேசுனதுனால இந்திய சுற்றுலா பயணிகள் மாலத்தீவுக்கு சுற்றுலா போகிறத தவிர்த்துட்டாங்க. அதனால என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த ஆண்டுல மாலத்தீவுக்கு சுற்றுலா சென்ற இந்திய சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணாயிரங்க. இந்த ஆண்டு இந்த ஜனவரி மாதம்தான் அந்த பிரச்சனை வந்து நடைபெற்றுச்சு. இந்த பிரச்சனைக்கு அப்புறம் எவ்வளோ சுற்றுலா பயணிகள் வந்து மாலத்தீவுக்கு போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி நாலாயிரங்க. இப்படி இந்திய சுற்றுலா பயணிகள் மாலத்தீவுக்கு சுற்றுலா செல்றதை வந்து புறக்கணிச்சதுனால சீனா, யூகே, ரஷ்யாவை சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் மாலத்தீவுக்கு போகிறத தவிர்த்துட்டாங்க. மாலத்தீவு சுற்றுலாத்துறை இந்திய சுற்றுலா பயணிகளை சார்ந்து இருக்கிறதுனாலையும் இந்திய சுற்றுலா பயணிகள் வந்தாதான் மற்ற நாட்டு சுற்றுலா பயணிகள் தங்கள் நாட்டுக்கு சுற்றுலா வருவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் இன்னைக்கு இந்திய சுற்றுலா பயணிகள் கிட்ட மாலத்தீவு அரசாங்கம் அடிபணிஞ்சிருக்கு. ஆனால் இந்திய சுற்றுலா பயணிகள் என்ன சொல்றாங்கன்னா, எங்க பிரதமர் மோடி கிட்ட மன்னிப்பு கேளுங்க, நாங்கள் வாரோம் அப்படிங்கிற மாதிரியான கருத்தை வந்து ட்விட்டர்ல பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்காங்க. மாலத்தீவு அரசாங்கம் வெறுமனே சுற்றுலாத்துறையிலேருந்து கிடைக்கக்கூடிய காசுக்காக இந்த மாதிரி அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்காங்களா, இல்லை உண்மையிலேயே இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு வந்து சுமூகமாக கொண்டு போகணும் அப்படிங்கிற காரணத்துக்காக திருந்திருக்காங்களா அப்படிங்கிறத நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த வாரத்தில் மாலத்தீவுக்கு ஒரு போர்க்கப்பல் ஒன்று வந்திருக்குங்க. அந்த போர்க்கப்பல் வந்து துருக்கி நாட்டை சேர்ந்த ஒரு போர்க்கப்பல். அந்த கப்பலோட கமாண்டர் வந்து மாலத்தீவோட அஃபீஷியலை சந்திச்சது மட்டும் இல்லாமல் டிஃபென்ஸ் மினிஸ்டரையும் சந்திச்சுட்டு போயிருக்காப்ல. எப்பவுமே மாலத்தீவோட பிரசிடென்ட்ஸ், அதாவது பிரசிடெண்ட்டாக பதவி ஏற்கக்கூடிய அரசியல்வாதிகள் வந்து என்ன செய்வாங்கன்னா இந்தியாவுக்கு தான் பயணம் செய்வாங்க. அவங்க பிரசிடெண்ட் ஆன உடனே இந்தியாவுக்கு தான் பயணம் செய்வாங்க. ஆனால் முகமது மொய்சு, இப்போ பதவி ஏற்றக்கூடிய முகமது மொய்சு வந்து என்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கு வராமல் பாரம்பரியமாக இருந்த ஒரு செயலை முகமது மொய்சு இப்போ உடச்சிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பதவி ஏற்ற உடனே டர்க்கிக்கு பயணம் பண்ணியிருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் துருக்கி நாடு உருவாக்கிய பாய்ராக்டர் டிபி டூ ட்ரோன் முப்பத்தி ஏழு மில்லியன் மதிப்பு கொண்ட பாய்ராக்கெட்டர் டிபி டூ ட்ரோனை அவர் மாலத்தீவுக்கு வாங்கிட்டு வந்திருக்காருங்க. அக்ரிமெண்ட் போட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. முகமது மொய்சு பிரசிடெண்டா பதவி ஏற்ற உடனே இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ளாம இந்தியாவுக்கு ஆகாத நாடான டர்க்கி அப்புறம் சைனாக்கு பயணம் மேற்கொண்டது மட்டும் இல்லாம அந்த நாடுகளுக்கு இடையே நிறைய டீல்ஸ்ல வந்து கையெழுத்தும் போட்டு வந்திருக்காரு. வெறுமனே பொருளாதாரத்துக்கு மட்டும்தான் India வந்து மாலத்தீவுக்கு தேவைப்படுது. மற்றபடி மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த நட்புறவு வந்து சுமூகமாக இருக்கிறது வந்து அவங்களுக்கு தேவை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் முகமது மைசுவோட நடவடிக்கை எல்லாமே அமைஞ்சிருக்கு. நம்ம பிரதமர் எப்படி எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக கிடைக்கிற காசுக்கு விசுவாசமாக இருந்துட்டு ஓட்டு போட்ட மக்களுக்கு நாமத்தை போடுறாரோ, அதே மாதிரி மாலத்தீவு ஜனாதிபதி காசுக்காக இந்திய சுற்றுலா பயணிகளை பயன்படுத்துறாரு. காணொளி பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. அடுத்த காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.